அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்னன்னா மிடில்கிளாஸ். இந்த கதை எழுதுனது நான் தான், உங்க அன்பு தோழி கண்மணி. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். தம்பி எழுந்திரிடா, மணி ஆயிடுச்சு, சீக்கிரம் வேலைக்கு கிளம்புடா. சரிம்மா அப்படின்னு எழுந்திருக்கும் போதே ஒரு சினுங்களோட எழுந்தான். சரி, வேற வழியே இல்லை, வேலைக்கு போகணுமேன்னு எழுந்து பாத்ரூம்ல போனான். அவன் குளிக்கிற சோப்பு கரைஞ்சு போய் ரொம்ப சின்னதா இருக்கு. உடனே அம்மான்னு கூப்பிட்டு வேற சோப்பு கொடுமா அப்படின்னு கேட்டான். டேய், மாச கடைசிடா, உன் சம்பளம் வந்ததுதான் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கும் ஹம் அப்படின்னு ஒரு சின்ன சினுங்கல் கொடுத்தான். சரிம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல கிளம்பி போறான். பஸ்ல ஒரே கூட்டம், வேற வழியே இல்லாம தொங்கிட்டே போறான். ஒரு வழியா ஆபீஸ் வந்து சேர்ந்துட்டான். இன்னைக்கு நாள் நல்லா போகணும்னு நினைச்சு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவனோட மேனேஜர் அவன் டேபிள்ல வந்து நின்னாரு. அவனை பார்த்து, ஒரு வேலையும் உருப்படியா செய்ய மாட்டியாடா, உன்னை எவ்வளவுதான் திட்டுறது, உனக்கு வெக்கமா இல்ல, யூஸ்லெஸ் ஃபெலோ அப்படின்னு திட்டும்போது அவன் எதுவுமே பேசாம நிக்கிறான். வேலை முடிஞ்சு பஸ்ல போகும்போது அவனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. என்னன்னு பார்த்தா சம்பளம் போட்டாச்சுன்னு வந்துச்சு. அதை பார்த்த உடனே வீட்டு முனையில உள்ள ஏடிஎம்ல சம்பள பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனான். அந்த ஏடிஎம்க்கு நேர் எதிரில் ஒரு பிச்சைக்காரர் உட்கார்ந்துருந்தாரு. இவன் அவரை ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு போனதும் அவங்க அம்மா தட்டில் சாப்பாடு போட்டு தந்தாங்க. அவன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, தம்பி இந்த மாசம் சம்பளம் போட்டாச்சாப்பா அப்படின்னு கேட்டாங்க. போட்டாச்சுமா அப்படின்னு சொன்னான். சரி, அப்போ இந்த மாசத்துக்கான கணக்கெல்லாம் சொல்லிடுறேன் கேளு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. வாடகை, கரண்ட் பில், தண்ணி கேன், மளிகை, நகைக்கு வட்டி கட்டணும், லோனு, இஎம்ஐ, அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, உன் தங்கச்சிக்கு டியூஷன் ஃபீஸு, அப்படி இப்படின்னு பார்த்து இந்த மாசத்துக்கு 24,000 ரூபாய் தேவைப்படுதுடா. சரி, உன் சம்பளத்துல மீதம் இருக்கிறது இந்த 1000 ரூபாய் தான், இந்தா இதை கை செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தாங்க. நீ சீக்கிரம் சாப்பிட்டு தூங்குடா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவன் சாப்பிட்ட உடனே தூங்க போகாம மறுபடியும் அந்த பிச்சைக்காரர் இருந்த இடத்துக்கே போறான். பிச்சைக்காரர் இவனை பார்த்து சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சாரு. அவர் சிரிப்பை பார்த்து தானும் பதிலுக்கு சிரிச்சுட்டு அவர் பக்கத்துல போய் உக்காந்தான். உடனே அவர், ஐயோ தம்பி, நீ ஏன்பா இங்க உட்கார்ற, நீலாம் இங்கே உட்காரக்கூடாதுப்பா அப்படின்னு சொன்னார். உடனே அவன், அட போண்ணா, கிளியாத சட்டை போட்டிருக்கிறதுனால நான் பணக்காரன் நினச்சிட்டியா? சொல்லப்போனால் நானும் தான் பிச்சைக்காரன் அப்படின்னு சொன்னான். ஏன்பா இப்படிலாம் சொல்கிற? அட ஆமாண்ணா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னை பார்த்தல்ல இந்த ஏடிஎம் கிட்ட? ஆமாம் பார்த்தேன். அப்போது என் கையில் 25,000 ரூபா இருந்தது. ஒரு மாதம் முழுக்க வேலை செஞ்ச சம்பளம்னா அது. அதை எடுத்துட்டு வீட்டுக்கு தான் போனேன். அந்த 25,000 ரூபாயில் 24,000 ரூபாய்க்கு கரெக்டாக எங்கள் அம்மா கணக்கு சொல்லிட்டாங்க. மிச்சம் இருக்கிறது இந்த 1000 ரூபா தான். இதுவும் எப்படியும் செலவாயிடும். அவ்வளோதான். இனி அடுத்த மாதம் வரைக்கும் நான் பிச்சைக்காரன் தான். நான் கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்தை எவனும் திங்கிறான். வாங்குற சம்பளம் எங்கே தான் போகுதுன்னு தெரியல. சொன்னா நம்ப மாட்டேனா, நான் காலேஜ் படிக்கும்போது வாங்கின லோனு அதை இன்னும் அடைச்சிட்டு இருக்கேன். வாங்கின பணத்தை விட 2 மடங்கு அதிகமாக கட்டுறேன். இப்படி நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து கடன், வட்டி, லோனுன்னு இப்படியே தான் போயிட்டுருக்கு. இதெல்லாம் நினைக்கும் போது நம்ம வாழ்க்கை எதை நோக்கி தாண்டா போயிட்டுருக்குன்னு தோணுது. இனிமேலும் கடனில் தான் நம்ம வாழ்க்கை போகுமான்னு நினைக்கும் போதே வெறுப்பாக இருக்குதுண்ணா. இதை விட காமெடி என்ன தெரியுமா? நான் தப்பே செய்யாமலே எல்லாருக்கும் முன்னாடியும் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். எதுக்காக? கேவலம் அவன் கொடுக்குற சம்பளத்துக்காக கை கட்டி நிற்க வேண்டியதாக இருக்குது. என்னை நினச்சா எனக்கே சிரிப்பு வருதுண்ணா. என்னண்ணா நான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன், நீ எதுவுமே சொல்லாமல் இருக்க? நான் உனக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள்லாம் இல்லைப்பா. ஆனால் நீ என்னை உரிமையாக அண்ணன் அண்ணன்னு கூப்பிடுறதுனால சொல்கிறேன். தம்பி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பக்கத்துல இருந்து பார்க்கும்போது அது பெருசாக தான் தெரியும். அதுவே தள்ளி நின்று பாரு, சின்னதாக தெரியும். கடனை, லோனு இதை பற்றிலாம் நீ சொன்னல்ல, அது எல்லாம் சரிதான். நம்ம வாழ்க்கை இப்படியே போயிடுமோன்னு எதிர்காலத்தை நினச்சி சோகமாக இருக்கிறத விட இந்த நொடி இந்த நிமிஷம் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க பாரு. எல்லாம் ஒரு நாள் சரியாகிடும்னு நம்பு. எல்லாத்தையும் கடந்து போகிறது தானே வாழ்க்கை. கடந்து வா. இத்துடன் இந்த கதை நிறைவு பெற்றது. இது மாதிரியான சுவாரஸ்யமான கதை கேட்கணுமா? Uthiripookal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.